தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை வளாகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பாக மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை உடனடியாக கைவிடக் கோரி தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடுக, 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 கைவிடுக. நெடுஞ்சாலைத்துறை ஆணையம், நெடுஞ்சாலைத்துறை ஆணையம், ஆணையம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடுக, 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 கைவிடுக. நெடுஞ்சாலைத்துறை ஆணையம், நெடுஞ்சாலைத்துறை ஆணையம், ஆணையம் என்ற பெயரில், ஆணையம் என்ற பெயரில் இதுதான் எங்கள் கோரிக்கை, இதுதான் எங்கள் கோரிக்கை. இன்றைய நாளின் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. கோரிக்கைகள் ஏற்காவிட்டால், கோரிக்கைகள் ஏற்காவிட்டால் ஒன்று விட்டு தனியார் முதலாளிக்கு, தனியார் முதலாளிக்கு வழிவகுக்காதே, வழிவகுக்காதே, கைவிடுக, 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 கைவிடுக. நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் லாபம், கொள்ளை லாபம், கொள்ளை லாபம், கொள்ளை லாபம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. பொது மக்களுக்கு, பொது மக்களுக்கு, பொது மக்களுக்கு, பொது மக்களுக்கு. சுங்க வரி என்ற பெயரில் பணியாளர்.
மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்க சுங்கச்சாவடியை தனியார் இடம் வழங்கும் போது சாலை பராமரிப்பு மற்றும் புதிய சாலை அமைக்கும் பணி இருக்காது, நெடுஞ்சாலைத்துறை மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு கைவிட வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.